இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான தமிழ் புத்தாண்டு பலன்கள், அதோடு மிக முக்கியமாக குரு பெயர்ச்சி பலன்கள். குருவினுடைய திருப்பெயர்வு எப்பொழுது? வருகிற மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் விருச்சக ராசி அன்பர்கள் பெறுகின்ற பலன்கள் என்ன? பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள் அன்பு நண்பர்களே. குரு பகவானை பற்றிய மிக அற்புதமான கணிப்பீடுகளை விருச்சக ராசியின் தன்மையிலே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக மிக பாக்கியகரமான பெயர்வு. குரு பகவானினுடைய திருவருள் மிகச்சிறந்த மேன்மை தரும். முதலிலே விருச்சக ராசி அன்பர்களினுடைய செவ்வாயினுடைய பரிபூரண பலனை அதிகப்படுத்தும் ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்கும். அதனாலே பல சுப கிரகங்கள் இந்த விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டகரமான ஆண்டினையும் அதே போல அதிர்ஷ்டகரமான பெயர்வினையும் நிச்சயம் வழங்கும். நிறைய காரிய வெற்றி இருக்கிறது. ஒரு திட்டம் போட்டால் அதிலே தோல்வியே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு விருச்சக ராசி என்பர்களுக்கு தன்னுடைய மனோவேகம் கூடுகிறது. தான் செய்யக்கூடிய செயலை திறம்பட செய்கின்ற அந்த உணர்வு பூர்வமாக காரிய வெற்றியினை நிகழ்த்துகின்ற இந்த வித்தை பலம் குரு பகவானினுடைய திருவருளால் வித்தை பலம் கூட போகிறது. நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிறைய ஆதரவு கரங்கள் பெருகும். மிக மிக அற்புதமான வாழ்வியல் முன்னேற்றம் தருகின்றது. சுறுசுறுப்போடு துவங்குகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு நிறைய சாதனை புரிகின்ற, நல்லதொரு புகழினை நிலைநாட்டுகின்ற, நினைத்தது அனைத்தும் நிறைவேற்றுகின்ற ஒரு உன்னதமான அமைப்பாக இந்த ஆண்டு விளங்கும். குரு பகவானினுடைய பார்வை பலம் என்று சொல்லும்போது வாழ்க்கையிலே நிறைய புகழை தேடுகின்ற இந்த பெயர்வாக இருக்கிறது. நிறைய அன்பு நண்பர்களே, உங்களுடைய வாழ்வில் நலம் பல பெறுகின்ற முன்னேற்றம் வந்தே தீரும். வசதிகள் விரைந்து வரும். மனத்திலே எண்ணுகின்ற காரியங்கள், ஈடுபடும் திட்டங்கள் மிக மிக அசாதாரணமானதாக உங்களுடைய வாழ்விலே வெற்றியும் அபாரமானதாக சாதாரணமான விஷயங்கள் கூட உங்கள் வாழ்விலே திடீரென திருப்பு முனையை ஏற்படுத்தி வெற்றி பெறும் வண்ணம் உங்களை மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்குள்ளே கொண்டு செல்லும். வாழ்க்கையிலே பல மகோன்னத வளர்ச்சி தருகின்ற ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சொல்லணும்னா நிறைய ஜனவசியம் தருகின்ற ஒரு பெயர்ச்சி. நீங்களும் உங்களுடைய வாழ்விலே மிகப்பெரிய சாதனைகளுக்கெல்லாம் திட்டமிடுதல் அவசியம் வேண்டும். நிறைய மக்கள் ஆதரவு இருக்கிறது, பலவிதமான உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல கற்பனையை திட்டமாக செயல்படுத்துகின்ற தன்மை இருக்கிறது. உங்களுடைய உழைப்பும் கலைகளை சார்ந்த அறிவும் சாத்திர ஞானமும் அழகும் இளமையும் சுறுசுறுப்பும் இந்த ஆண்டிலே இந்த குரு பெயர்ச்சியிலே அமைந்து தொழில் திறமை ஏற்படுகின்றது. நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு நல்லதொரு தொழில் திறமை ஏற்படுகிறது. உணர்வுப்படி வாழ்ந்து நடந்தால் இந்த காலத்திலே மிக மிக அற்புதமாக இருக்கும். வினோதமான வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி என்று போட்டிருக்கிறேன். அதுபோல உங்களுடைய வாழ்விலே எந்த ஒரு சூழ்நிலைக்கேற்பவும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அறிவும் மகிழ்ச்சிகரமான வாக்கும் உங்களிடத்திலே இருக்கிறது. இறைவனின் பரிபூரண கிருபை இருக்கிறது. இந்த காலத்திலே தெய்வீக வழிபாடுகளுக்கு நல்லதொரு பலன் இருக்கிறது. அதனாலே அன்பு நண்பர்களே, உங்களுடைய வாழ்வில் வெற்றி பெறும் மனிதராக இந்த ஆண்டு உங்களை மாற்றியே காட்டுவீர்கள். அதை பார்த்து பலர் வியந்து போவார்கள். அதற்கான ஒரு காலம் கனிந்து விட்டது. அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம் சீராகும். நல்ல செயல்களில் ஆராய்ச்சி மனப்பான்மை வரும். தீயவற்றை அழிக்கின்ற முயற்சி இருக்கிறது, அதிலே வெற்றி இருக்கிறது. செய்தொழிலிலே வெற்றி இருக்கிறது. சமுதாயத்திலே மரியாதை மிக்க புகழ்நிலை வாய்க்கின்ற ஆண்டாக இருக்கிறது. ஒரு வாழ்விலே எவ்வளவோ போராட்டங்களை கடந்து வந்த விருச்சகராசி என்பர்களுக்கு போராட்டங்கள் மாறி பூந்தோட்டங்களை காண்கின்ற ஒரு உன்னதமான வாழ்வியல் இந்த ஆண்டு நிச்சயம் தொடரும். அதனாலே அன்பு நண்பர்களே, இந்த விருச்சக ராசி மிகச்சிறந்த முறையிலே வெற்றி வாய்ப்பினை பெறும். அனைத்து துறையினருக்கும் ஏற்றம் பெறுகின்ற இந்த குருவினுடைய பரிபூரண அருள் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எல்லா வகைகளிலும் மேன்மையாக இருக்கிறது. மாணவர்களுக்கு மிகச்சிறந்த முறையிலே வெற்றி வாய்ப்புகள் தொடரும். அதே போல பணியாளர்கள், தொழிலாளர்கள் உயர்நிலையை பெறுவார்கள். முதலாளிகள் முன்னேற்றத்தினுடைய வாயில் கதவினை எட்டுவார்கள். அதே போல குடும்ப நலம் சிறக்கின்றது. குடும்பத்திலே மகிழ்ச்சிகள் சிறப்பாக இருக்கிறது.
குழந்தை செல்வம் கிடைக்காத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. எண்ணற்ற நன்மைகளும் மேன்மைகளும் பெறுகின்ற ஆண்டாக இருக்கிறது. பணியாளர்களுக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, அயல்நாட்டு பணிகள் என எண்ணற்ற நல்லதொரு கேள்விகளுக்கெல்லாம் விடை தருகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த குரோதி ஆண்டும் குருவினுடைய பெயர்வும் இணைந்து வழிநடத்தும் விருச்சக ராசி அன்பர்களே, வெற்றி படிக்கட்டில் மகிழ்ச்சியோடு ஏறுகின்ற ஒரு அற்புதமான காலத்தினை அடியேன் கணிப்பிலே காண்கின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தின் படி ஏதேனும் விரிவாக அதனுடைய அடிப்படையிலே பலன்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் nallolignanasabha@gmail.com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.